வணக்கம் கோவை மக்களே, உங்கள் BMS real estate Boopathi பேசுகிறேங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தெக்கலூரில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட 120 மரம் வச்சுருக்காங்க. 3 வருஷம் ஆச்சுங்க தென்னம்புள்ள. அது போக ஒரு 40 மரம் காப்பு மரம் இருக்குங்க. எல்லாம் நாட்டு மரங்க. நம்ம தென்னந்தோப்பு சுற்றி நீட்டாக ஃபென்சிங் போட்டு க்ளீனாக வச்சுருக்காங்க. EB line பார்த்தீங்கன்னா அக்ரி EB லைனுங்க. 2 போர்வெல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தென்னந்தோப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் குடோன் ஒன்று இருக்குங்க. ஒரு 4 சிமெண்ட் சீட் வீடு இருக்குங்க, ஒர்க்கர்ஸ் தங்குற மாதிரி. தென்னம்புள்ள 3 வருஷம் தென்னம்புள்ளைங்க, எல்லாம் நாட்டு மரங்க. அருமையாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து பார்த்துட்டு நம்ம ரேட் பேசிக்கலாங்க. மேலும் டீட்டெயிலுக்கு வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.